அசானியோட தம்பி, இது அசானியோட மச்சான். அப்பா ஒன்று
நம்ம பிள்ளைய தானே, நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பாடு வச்சு சமைச்சு சாப்பாடு கொடுத்தா என்ன?
தங்காக்கு பிடிச்ச சாப்பாடுன்னா என்ன அம்மா பிடிக்கும்?
அவங்களுக்கு கத்திரிக்காய் பருப்பு பிடிக்கும்.
ஆ புகை போட்டாங்க புகை போட்டாங்க.
அம்மாவோட சமையல். அம்மா சாப்பாடு சீரியஸாக நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. அசானியோட மாமா, அவங்க வந்து அசானியோட மாமி.
ரெண்டே ரெண்டு கறி தான். ஆனால் அந்த நைனாதில் சாப்பிட்ட மாதிரி சுட சுட டேஸ்ட்டாக இருக்குது. அதுதான்.
அம்மா பக்கத்தில் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த இங்கே வந்து காய்கறி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க அம்மா. ஃபோனில் சொன்னார் அப்பா, அம்மாட்ட சொல்லியிருந்தாங்க இப்படி வந்த தம்பியாக்களை நல்லா கவனிங்க, சாப்பாடு நல்லா கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா மனசு சமைச்சு எல்லாம் முடிஞ்சுது. நம்ம தனரன்னா மூடிட்டாரு, சமைச்சு முடிஞ்சு.
எனக்காக அவளுக்கு கோடல் மழை கொடுங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்.
பாருங்க பாருங்க பாருங்க,
அம்மா செய்த சமையல். ஆ இப்போ என்னென்னா வியூவர்ஸ், நம்ம அசானி விட்டு தான் நிற்கிறோம். இப்போ லஞ்ச் வந்து அசானி விட்டு தான். அம்மா தான், அசானியோட அம்மா தான் சமையல் செய்தாங்க. சமையல் பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது. வேறு தனுரண்டான்னு சொல்லியிருந்தேன், நான் செம்ம டேஸ்ட்டாக இருக்காம்னு சொல்லி. எப்படி இருக்கு தனுரண்டா சாப்பாடு?
நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்குது. அதே என்ன வெள்ளை சோறு ரெண்டே ரெண்டு கறி தான்.
சொல்ல
ஆனால் அந்த நைனாதில் சாப்பிட்ட மாதிரி சுட சுட டேஸ்ட்டாக இருக்குது. அதுதான் சொல்லுவேன்.
மற்ற இது அச அசானியோட தம்பி, இது அசானியோட மச்சான். இப்போ எல்லாம் உட்காந்து தான் உடனே லஞ்ச் சாப்பிட போகிறோம். அம்மா பக்கத்தில் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம லஞ்சை சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப கண்டினியூ பண்ணுவோம். பாய். இப்போ என்னென்ன வியூவர்ஸ், இப்போ நாங்கள் லஞ்ச் வந்து அசானி விட்டு தான் சாப்பிட்ருந்தோம். அம்மா வந்து நல்லா கவனிப்பு கவனிச்சிருந்தாங்க, சாப்பாடெலாம் நல்லா இருந்துச்சு. அண்டு இப்போ நைட்டும் வந்து டின்னரும் வந்து அம்மா இங்கே வீட்டை சாப்பிடணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நைட்டு வந்து நூடுல்ஸ் ரெடி பண்ணுறாங்க அம்மா. அந்த சமையல் வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ அதுக்குரிய காய்கறி எல்லாம் வெட்டிட்டாங்க அம்மா, எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த இங்கே வந்து காய்கறி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க அம்மா. இந்தியாவில் உருளைக்கிழங்கு, வெங்காயம், மற்ற பச்சை மிளகா பண்ணிடுவாங்க. இப்போ இந்தியாவில் கறி வைக்கிறதுக்கு இங்கே எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. நூடுல்ஸ் போட்டாங்க அம்மா அங்கால. அது நூடுல்ஸ் அவிஞ்சிட்டு இறக்கிட்டாங்க அடுப்பில் இருந்து. இப்போ அடுத்த கறிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ என்னென்னா மதியம் வந்து ஈரப்பழக்கா கறி செய்திருந்தாங்க அம்மா. அதே மாதிரி இப்போ நைட்டுக்கு வந்து நூடுல்ஸும் குழம்பும் சோயாபீன்ஸ் குழம்பும் செய்கிறாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது இப்போ நைட் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த வியூவும் காட்டுறேன். இப்போ அம்மா தான் பாவம் மதியம் சமைச்சாங்க, இப்போ இரவும் வேலை செய்துட்டுருக்காங்க. நன்றி அம்மா, கவனிச்சுக்கிறது கவனிச்சதுக்கு நன்றி அம்மா.
ஆ சரி சரிப்பா. நம்ம பிள்ளைய தானே, நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பாடு வச்சு சமைச்சு சாப்பாடு கொடுத்தா என்ன?
அப்போ ஒன்று ஆ ஒன்று சொல்ல நினைச்சேன் வேண்டாம். அப்போ அசானியோட அப்பாவும் அப்படித்தான். இப்போ நாங்கள் என்ன ஒன்றுமே தெரியலை, ஃபோனில் சொன்னார் அப்பா, அம்மாட்ட சொல்லியிருந்தாங்க இப்படி வந்த தம்பியாக்களை நல்லா கவனிங்க, சாப்பாடு நல்லா கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா மனசு. இப்போ இதுக்கு முன்னுக்கு ப்ளாக் பண்ணவங்கள்ட்ட நாங்கள் கேட்டாங்க, எல்லாரும் அதான் சொன்னாங்க, ஊர் மக்கள் நல்ல தங்கமான மனுஷன் சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேரில் வந்து பார்த்துனாங்க, உண்மை அதான், உண்மையாக அதான். இப்போ வீடியோக்கு நாங்கள் கேட்க போயிருந்தாலும் எல்லாரும் சந்தோஷம் அசானின்னு சொல்லி நேம சொன்னாலே ஒரு சந்தோஷத்தோட வந்து அவங்களே இப்போ கதைக்கிறாங்க, எங்கட புள்ள எங்கட புள்ளைன்னு சொல்லி கதைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஊர் வந்து செம்ம ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அதான் முக்கியமான குறிப்பு உண்டு.
தங்க தங்காவுக்கா
இப்போ தங்காவுக்கு பிடிச்ச சாப்பாடுன்னா என்னம்மா பிடிக்கும்?
அவங்களுக்கு கத்திரிக்காய் பருப்பு பிடிக்கும்.
ஓகேம்மா.
அவங்களுக்கு இந்த கடைகளுக்கு போனால் அவங்களுக்கு வந்து லட்டு லட்டு பிடிக்கும்.
ஓகேம்மா. ஓகேம்மா.
மற்றபடி அவங்களுக்கு கடை தா சாப்பாடு தான் கூடுதலே கேட்பாங்க.
கடை சாப்பாடு. ஓகே ஓகே.
கடை சாப்பாடுனா இனிப்பு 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 கொடுத்தா எவ்வளவும் சாப்பிடுவாங்க.
சோறு சாப்பிட்ற கல்லமாக்கு வேண்டுமா? ஆ
பழங்கள் நல்லா சாப்பிடுவாங்க.
ஆ
அந்த மாதிரி செய்வாங்க அவங்க.
Right right. Okay. இப்போ அம்மா அம்மா இப்போ நூடுல்ஸ் சமைச்சவங்க சமைச்சு எல்லாம் முடிஞ்சுது. நம்ம தனரன்னா மூடிட்டாரு, சமைச்சு முடிஞ்சு.
அவருக்கு காட்டலையா?
ஓகே காட்டு காட்டு.
ஆ
பாருங்க பாருங்க பாருங்க,
அம்மா செய்த சமையல் எஸ், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு.
நல்லா இருக்கு. டேஸ்ட் கலர்ஃபுல்லாக இருக்கு.
உப்பு பாருங்கப்பா, உப்பு பாருங்க.
நான் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்கவா?
ஆ பாருங்கப்பா, நீங்கள் பாருங்கள்.
அங்கே சைடில்
நான் வந்து நான் வெத்தலை போட்டிருக்கேன். நான் சூடு பார்த்து
சூடு என்னண்டப்பா வாக்கி இருக்கிறேன். நல்லா இருக்கு.
உப்பு கணக்காக இருக்கா?
ம்,
ஆ ரைட்.
நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அதில் குருநாதர்.
அப்போ கறி மட்டும் வச்சா சூப்பராக இருக்கும்.
சோயா மீட் கறி வச்சா வேறு லெவல்.
ஆ ரைட்.
நல்ல சாப்பாடு.
ஓகே, இப்போ என்னென்னா நம்ம தங்க ஓ இப்போ என்னடா நம்ம தங்கா வந்து வீடியோ போட போகிறாங்க.
இங்கே எந்த எந்த கேமரா எந்த கேமரா காட்டு பாருங்க.
அதுக்கு தான் என்ன ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு வீடியோ வந்து பேலன்ஸ் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
ஆ புகை போட்டாங்க, புகை போட்டாங்க.
அத்தானே இங்கே வய பாக்ஸுக்கு லைனே என்ன கொடுக்கல.
ஒன்ன சரி அடிக்கல.
சரி ஒன்று அடிங்கடா, லேசாக சத்தம் இருக்கு. போடுறா போடுறா போடுறா. ஈஸியாக ஒரு புக்ஸுக்கு டக்குனு மாட்டுங்கடா.
தடக்கிறவங்க தந்துட்டு
அட மாட்டுங்கடா. தூக்குடா, கலக்கா அட்ஜஸ்ட் பண்ணி ஐயே. ஆ ஒன்றுக்கு மாட்டுங்க போதும். நல்லது. வடிவே டோச்ச. அதை கொடுத்துட்டு அங்கிட்டு போங்க. யாரை யாசி போட்டுங்க அந்த வயரை. மேலே மேலே மேலே. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
சரியா முடியக்குள்ள போகும்.
வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே.
எனக்காக அவளுக்கு கோடன்மலை கொடுங்கள் என்று தாழ்மையோடு.
இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் அசானி தங்கா வீட்டான் இருக்கோம். இப்போ நைட் வந்து டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அம்மாவோட சமையல், அம்மா சாப்பாடு சீரியஸாக நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இது அசானியோட மாமன், அசானியோட மாமா.
ஓ
இவர் நம்மளோட தனூரன் shorts. அது அசானி சித்தி. என்ன சித்தி என்ன அசானி மாமியா?
மாமி.
அவங்க வந்து அசானியோட மாமி. இப்போ எல்லாரும் உட்காந்து இருந்து டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சீரியஸாக டேஸ்ட்டாக இருக்கம்மா. Thanks அம்மா. ஓகே, வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நாங்கள் என்னென்னா இரவு பத்து மணியாக போயிட்டு நாங்கள் இப்போ வந்திருக்கிறது அசானியோட மச்சான் வீட்டான் வந்து நிற்கிறோம். மச்சான் தான் அதில் நித்திர கொள்கிறாரு, மச்சானும் தம்பியும். இதில் நம்மளோட தனுர் அண்ணா இருக்கிறார். நாங்கள் தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ ஓகே, பத்து மணி ஆயிடுச்சு. அண்ணா அண்ணா நான் கேமரா திருப்பிட்டேண்ணா. பத்து மணி ஆகிட்டு. ஸோ நாங்கள் இப்போ தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டோம். என்னதை சொல்கிறது, நம்மளோட ஆக்கலன் ஊர் ஜனங்கள், மற்ற அசானியோட அம்மா அப்பா. இதோட நாலஞ்சு தடவை சொல்லியிருப்போம் வீடியோவில், சொல்லத்தான் போகணும். இனியிலன்ற கவனிப்பு இனியிலன்ற கவனிப்பு பெத்த பிள்ளைகள் மாதிரி தான் கவனிச்சாங்க உண்மையாலும். மற்றது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, அந்த தேவையில்லாத யூடியூப்பில் போடாதீங்க தயவுசெய்து. சரியாக கஷ்டப்படுறாங்க அவங்க அதை கேட்டு. ஸோ அதை மாற்றிக்கொள்ள பாருங்கோ, தேவையில்லாத டாக்ஸ் எல்லாம் போடாதீங்க, இருக்கிறத அப்படியே போட முடிஞ்சளவு ட்ரை பண்ணுங்க. ஓகே, நாங்கள் மார்னிங் கிளம்பி மிச்சத்தை போவோம். பாய்.